எது சிறந்த உணவு அப்படின்னா சரியான பொருட்கள் தேர்வு, சரியான பக்குவத்தில் சமைச்சிருக்கணும், சரியான நேரத்தில் சாப்பிடணும், சரியான மனநிலையில் சாப்பிடணும், சரியான அளவில் சாப்பிடணும், சரியான வழிமுறையில் சாப்பிடணும். இப்படி இருந்தால் தான் அது நல்ல உணவு. அப்படி இருக்கிற உணவுக்கு எந்த ஒரு கோளாறும் கிடையாது, அது எல்லா நோயையும் சரி பண்ணும். இவ்வளோ விஷயங்கள் சேர்ந்தது தான் நல்ல உணவுக்கான அடையாளமே. இதில் சரியான உணவு எதுன்னு இப்போ கிளாஸ் எடுக்கிறோம்ல, இதை விட ஒரு அபத்தம் ஒன்றுமே இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனித இனம் பிறந்து எத்தனையோ வருஷங்கள் ஆயிடுச்சு, கடந்து வந்து நாகரிகங்கள்லாம் தாங்கி நிற்கிற ஒரு இனத்துக்கு இப்போ என்ன சொல்லிகிட்டு இருக்கோம், எப்படி சாப்பிட்றதுன்னு. எந்த ஒரு ஜீவராசியும் முதல்லயே என்ன தெரிஞ்சிருக்கணும்னாக்கா எப்படி சாப்பிடணும், எதை சாப்பிடணும்னு உணவு தேர்வு வந்து கில்லாடியாக இருக்கும். ஒரு குழந்தை பிறந்த குழந்தைக்கு எதுவுமே தெரியாது, ஆனால் அது சக் பண்ணணும் சாப்பிடணும்னு யார் சொல்லி கொடுத்தாங்க? அது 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 பேசிக் இன்ஸ்டிங்க்டே அதுதான். அப்படி இருக்கிறப்போ இவ்வளோ வளர்ந்த ஒரு சமுதாயத்துக்கு எது நல்ல உணவுன்னு சொல்கிறது மாதிரியான ஒரு அபத்தம் எனக்கு தெரிஞ்சு இல்லை.
ஆழ்மனதினில் சூழும் இருளை நீளும் துயரை பாழும் விதியை நீக்கும் தீயே நீ ஐயா. வந்தாயையா, வந்தாயையா.